வெறும் 269 ரூபாயில இருந்து உங்களுக்கு மினி ஏர் கூலர்ல அவைலபிள் இருக்குங்க. 2690 ரூபா கொடுத்து இந்த ஏழைகளின் ஏர் டவர் ஃபேன் வாங்குனீங்கன்னா இந்த பெடசல் ஃபேனை நீங்க வந்து ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க. இந்த ஃபேனு ஃப்ரீயா வேண்டாம்னா இந்த கேஸ் ஸ்டவ் வந்து நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். கேஸ் ஸ்டவ் வேண்டாம் சொன்னீங்கன்னா 12 லிட்டர் குக்கரை ஃப்ரீயா எடுத்துக்கலாம். 12 லிட்டர் குக்கர் வேண்டாம் சொன்னீங்கன்னா மல்டி மேக்கரை ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஜூஸரை ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இல்ல புல்லட் மிக்சி ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இல்ல சீலிங் ஃபேனை ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இல்ல உங்களுக்கு டேபிள் ஃபேனை ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க. நம்ம TELE BRAND SHOPPINGல சம்மர் ஆரம்பிச்சாச்சுங்க. சம்மர் ஆரம்பிச்சாலே நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தையிலிருந்து வயசானவங்க வரைக்கும் நம்ம வீட்டுக்கு வந்து காத்துகள் கண்டிப்பாக பத்தாது. இந்த அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஃபேன் பத்தாதுங்க. எல்லா வீடுகளுக்கும் 2 ஃபேன் 3 ஃபேன் வேணும். நம்ம TELE BRAND SHOPPINGல பார்த்தீங்கன்னா ஏழைகளின் ஏசி. உங்களுக்கு ஏழைகளின் ஏசினா என்ன, நம்ம வந்து இதை வந்து டவர் ஃபேனுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா குளு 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 குளுன்னு இருக்கும். டவர் ஃபேன்ல நிறைய மாடல் வந்துருக்கு இந்த சம்மருக்கு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து ஏழைகளின் ஏசியா பார்த்தீங்கன்னா ஏர் கூலர் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா jumbo size 65 litre air cooler, 35 litre air cooler, 25 litre air cooler, 15 litre air cooler. Air கூலர்ல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ், டவர் ஃபேன்ல எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு. இந்த கண்டென்ட் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்துக்கு இந்த சம்மருக்கு ஏத்த மாதிரியான குழந்தையிலேருந்து வயசான வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆஃபர் தான், காம்போ ஆஃபர் தான் கொடுக்க போறேங்க. கண்டிப்பா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க என்னென்ன ஆஃபருங்கிறத பார்க்கலாம். ஏழைகளின் ஏசி பார்த்தீங்கன்னா வெறும் 2690 ரூபாய் இந்த பேசிக் மாடலுங்க. ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு பிரைஸ்ல இருக்கும். ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணிருங்க, இல்ல ஒரு வாட்ஸ்அப் பண்ணிருங்க. நீங்க எந்த ஏர் கூலர் ஏழைகளின் ஏசி வேணாலும் வெறும் 2690 ரூபாயில இருந்து இருக்குங்க. உங்களுக்கு எது வாங்கினாலுமே இந்த ஸ்டாண்டிங் ஃபேனை நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்டாண்டிங் ஃபேன் வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த கேஸ் ஸ்டவ் வேணாம்னா 12 லிட்டர் குக்கர் எடுத்துக்கலாம். 12 லிட்டர் குக்கரும் வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த மல்டி மேக்கர் வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த ஜூசர் எடுத்துக்கலாம். ஜூசர் வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த புல்லட் மிக்சர் எடுத்துக்கலாம். இல்ல புல்லட் மிக்சர் வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த சீலிங் ஃபேன் எடுத்துக்கலாம். இந்த சீலிங் ஃபேன் வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த டேபிள் ஃபேனை நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு என்ன ஆஃபர் பிடிச்சிருக்கோ அந்த ஆஃபர் எடுத்துக்கலாங்க. ஏழைகளின் ஏசிங்க. ஏழைகளின் ஏசின்னு ஏன் சொல்றோம்னா உங்க வீட்டு பட்ஜெட்டுக்கு இந்த சம்மர் வெயிலுக்கு ஏத்த மாதிரியான இந்த ஏழைகளின் ஏசி தாங்க. டவர் ஏர் கூலர் ஃபேன். உங்களுக்கு இந்த டவர் ஏர் கூலர் ஃபேன் வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து 4-5 வருஷமா நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு குவாலிட்டியான முறையில் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இதுல நிறைய மாடல்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க. இது வந்து பேசிக் மாடல் உங்களுக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு ஆஃபரோட, ஃப்ரீ ஆஃபரோட 2690 ரூபா முதல் இருக்கு நமக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து லேட்டஸ்ட் மாடல் உங்களுக்கு. அதே மாதிரி இது ஒரு மாடலு, அதே மாதிரி இது ஒரு மாடலு, நிறைய மாடல் டவர் ஃபேன் நம்மள்ட்ட வந்து அவைலபிள்ல இருக்கு உங்களுக்கு. இது டவர் ஃபேன் வந்து நார்மலாக நம்ம வந்து எப்படி யூஸ் பண்றோம், நார்மலாக வந்து சீலிங் ஃபேன் நம்ம வீடுகளில் எல்லா வீடுகளில் இருக்கும். அந்த சீலிங் ஃபேன் பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளில் வந்து அந்த சூடு இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சூடு காற்று தான் தரும். சீலிங் ஃபேனோட ப்ராசஸ் வந்து அதான் உங்களுக்கு. நம்ம ஏழைகளின் ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா குளு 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 குளுன்னு இருக்குங்க. உங்களுக்கு நல்லா உங்களுக்கு காற்று நல்லா சில்லு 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 சில்லுன்னு இருக்கும் உங்களுக்கு. இது பாருங்க, நார்மலாகவே நான் வந்து உங்கள்கிட்ட சொல்ற வார்த்தையாக சொல்றதை விட உங்களுக்கு நேரடியாகவே நம்ம வந்து இந்த ஃப்ளக் பாயிண்ட்ல வந்து உங்களுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணியே காட்டிடலாம் உங்களுக்கு. சரிங்களா? ஃப்ளக் பாயிண்ட்ல காட்டிடலாம்.
ஒரு லைவாக ஒரு டெமோ பார்த்துடலாம். ஓகே.
ஆமா ஆமா, பாருங்க, இது வந்து 3 ஸ்பீடு இருக்கு பாருங்க.
ஆ
இது ஃபர்ஸ்ட் ஸ்பீடு, இது ஃபர்ஸ்ட் ஸ்பீடு நல்லா உங்களுக்கு காற்று இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ஓ ஆமாங்க, இதுதான் நல்லா வருது.
சரிங்களா? இது வந்து பாருங்க செகண்ட் ஸ்பீடு, அதே மாதிரி தேர்டு ஸ்பீடு, மொத்தம் 3 ஸ்பீடு இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஓ நல்லா வருது.
நல்லா ஹை ஸ்பீடு உங்களுக்கு.
ஓகே
இதில் வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா ஸ்விங் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸ்விங்னா என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து ரொட்டேட் ஆகிக்கும் உங்களுக்கு.
ஓகே, உள்ளே இருக்கிறது ரொட்டேட் ஆகும்.
உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த பிளேடு வந்து அப்படியே ரொட்டேட் ஆகும். இந்த ஏழைகளின் ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சனில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வீடு ஹாலில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஏர் த்ரோ இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஏர் த்ரோ வந்து உங்களுக்கு வந்து அதிகபட்சம் 15 அடி தூரத்துக்கு ஏர் த்ரோ வாங்க. இந்த டவர் ஃபேன்ல இருந்து, இந்த டவர் ஃபேன் நம்ம வைக்கிறதுல இருந்து 15 அடி தூரத்துக்கு ஏரை வந்து நல்லா த்ரோ பண்ணி கொடுக்கும்.
15 அடி தூரத்துக்கு. ஓ
காற்று நல்லா ஹை ஸ்பீடாக வரும். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் ஹாலு, ஒரு 20க்கு 20 ஹாலு, அதே மாதிரி 16க்கு 16 பெட்ரூமு, அந்த மாதிரி எல்லா ஹாலு ரூம் எல்லாத்தையுமே இந்த டவர் ஃபேன் கவரேஜ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த டவர் ஃபேன் வந்து பொசிஷன் எந்த பொசிஷனில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டேபிளில் தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் சேர் மேலே வச்சுக்கலாம், சோஃபா மேலே வச்சுக்கலாம், கீழே தரையில் வச்சு படுத்துக்கலாம். கீழே தரையில் வைக்கும்போது நம்ம இப்படி வச்சுக்கலாங்க.
ஓ ஏசி மாதிரி
கீழே தரையில் வைக்கும் போது இப்படி வச்சு நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. பாருங்க, இப்போ ஆன் ஆயிடுச்சு பாருங்க.
சூப்பருங்க. கீழே மட்டும் வருது.
இந்த மண்டபத்திலே இந்த ஸ்டேஜ் டெக்கரேஷன் இருக்கும். அந்த ஸ்டேஜ்லேயே இப்படி தான் இந்த ஏர் கூலரை வச்சிருப்பாங்க உங்களுக்கு.
ஆமாம், வச்சிருப்பாங்க.
ஆமா, அந்த மாதிரி நீங்க எந்த பொசிஷன்ல வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஹெவி டியூட்டி உங்களுக்கு. நம்ம இந்த டவர் ஃபேன், இது கையில வச்சிருக்கிற ஃபேன் வந்து 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறோங்க.
2 வருஷம் வாரண்டி.
ஆமா, 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். இந்த ஃபேனோட இன்னொரு மெத்தட் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இன்னும் நல்லா கூலா வேணும், எங்களுக்கு காத்து நல்லா சில்லுன்னு வேணும்னா ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்குங்க. இது பாருங்க, இது வந்து சின்ன துணி நான் வச்சிருக்கிறது. இந்த மாதிரி காட்டன் துணி நல்லா ஒரு பெரிய துணி எடுத்துக்குங்க. இந்த பெரிய துணியில வந்து பாருங்க தண்ணி இருக்கு பாருங்க, தண்ணி வச்சிருக்கோம் பாத்தீங்களா?
ம்
இந்த தண்ணி வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிங்க பாருங்க. தண்ணி வந்து நல்லா முக்குறோம் உங்களுக்கு. சரிங்களா?
ஓகே, லைவ் டெமோ தான் இன்னைக்கு.
எல்லாமே லைவ் டெமோ தாங்க, எல்லாமே லைவ் டெமோவை தான் காட்டுறோம். இது தண்ணி நல்லா நம்ம புழிஞ்சிட்டு தண்ணி நல்லா ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு வந்து இந்த டவர் ஃபேன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஏர் கூலர் ஏலைன் ஏசி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்து இந்த ப்ளோயர் சிஸ்டம் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளோயர் உங்களுக்கு. இது ப்ளோயர்னால தான் உங்களுக்கு காற்று வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சில்லு சில்லுன்னு வரும்.
ஓ சில்லுன்னு வருது.
உங்களுக்கு வந்து அந்த ஜன்னல் கிட்டையெல்லாம் வச்சிட்டிங்கன்னா இயற்கை காற்று அந்த வெளிக்காற்றுல இழுத்து கொடுக்கும். இதை வந்து பின்னாடி நம்ம ஈர துணியில் இப்படி போட்டுட்டு நம்ம ஆன் பண்ணிட்டா போதுங்க. இதை வந்து ஆன் பண்ணிட்டோம்னா அந்த காற்று வந்து இந்த ஈரப்பதத்தை இழுத்து கொடுக்கும் உங்களுக்கு.
ஓ
இந்த துணியில் இருக்கிற அந்த ஈரப்பதத்தை நம்ம இழுத்து நமக்கு வந்து த்ரோ பண்ணும், வெளியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணும்.
இன்னும் கொஞ்சம் கூலிங்காக வரும் இல்லைங்களா?
அந்த காற்று வந்து பார்த்தீங்கன்னா இனி நல்லா சில்லு சில்லுன்னு கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ பானை தண்ணி வீட்டில் எப்படி குடிக்கிறோம் உங்களுக்கு, அந்த மெத்தடு தான் உங்களுக்கு.
ஆமாம்,
அந்த பானை தண்ணியில குடிக்கிறோம்ல, ஃப்ரிட்ஜே இல்லாம, அந்த மாதிரி தான் இது உங்களுக்கு நல்லா குளு குளு குளுன்னு வரும்.
சூப்பருங்க.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இயற்கை காற்று வருங்க உங்களுக்கு. இயற்கை காற்றுனா உங்களுக்கு நம்ம ஜன்னலில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுட்டோம்னு வைங்க, நம்ம ஜன்னலில் அந்த வேப்ப மர காற்று, அந்த மரத்தோட காற்றுல இழுத்து கொடுக்கும் உங்களுக்கு. அதான் இது வந்து ப்ளோயர் சிஸ்டம். உள்ள வந்து ப்ளோயர் இருக்கிறனால உங்களுக்கு வெளியே இருக்கிற காற்றை இழுத்து நல்லா கூலிங்காக கொடுக்கும்.
ஓ வெளியே இருக்க காற்று இழுத்து நல்லா கூலிங்காக கொடுக்கும். சூப்பர் சூப்பர் சூப்பருங்க.
உங்களுக்கு எந்த பொசிஷன்ல வச்சுக்கலாம். நம்ம கொடுக்குற டவர் ஃபேன் பார்த்தீங்கன்னா காப்பர் மோட்டருங்க. இதோட மோட்டரே நம்ம காட்டிடுறோம்.
Copper motor,
இதான் இந்த டவர் ஃபேனோட மோட்டருங்க. பாருங்க, இதே நம்ம வந்து லைவா டெமோல காட்டிடுறோம். இந்த டவர் ஃபேன், ஆமா இதை காப்பருங்க.
copper motor சூப்பருங்க.
பாருங்க, இது வந்து காப்பர் மோட்ரு. இது வந்து உங்களுக்கு வந்து இது இந்த மோட்டருக்குள்ள இருக்கிறது இதுதான் உங்களுக்கு. நம்ம எல்லாமே காட்டிடுறோம் இங்க பாருங்க.
ஓ இல்லை, ஓப்பனாக கரெக்டுங்களா?
டவர், ஆமா இங்க பாருங்க சார், இந்த மோட்டர்ல என்ன டவர் ஃபேன் மோட்டர்னு போட்டிருக்குங்களா பாருங்க.
ஆமாங்க,
டவர் ஃபேன் மோட்டர், இந்த மோட்டருக்குள்ள இந்த காயில் தான் இருக்கும் உங்களுக்கு.
காயில் தான் இருக்கும்.
ஆமா, எல்லாமே காப்பர் தான் உங்களுக்கு.
ஓகே ஓகே,
நம்ம 2 வருஷம் வாரண்டி கேரண்டியோட கொடுத்துருவோம் நம்ம. இதுல வந்து நிறைய மாடல்ஸ் இருக்கு உங்களுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்கு உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே high quality high range model, 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம் பாருங்க. இதுக்கும் 2 வருஷம் வாரண்டி, இதுக்கும் 2 வருஷம் வாரண்டி பாருங்க, இதுக்கும் 2 வருஷம் வாரண்டி, இதெல்லாம் 2 வருஷம் வாரண்டி.
எல்லாத்துக்குமே 2 வருஷம் வாரண்டி தான்.
இது வந்து பாத்தீங்கன்னா பேசிக் மாடல். இது வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு வந்து 2690 ரூபாய்க்கு வித் ஃப்ரீ கிஃப்டோட கொடுக்குறாங்க.
ஓகேங்க. அடுத்து
ஏழைகளின் ஏசி பாத்துங்க. அதே ஏழைகளின் ஏசில பாத்தீங்கன்னா ஏர் கூலர் உங்களுக்கு. இன்னைக்கு வந்து ஏசில பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 25,000 ஸ்டார்டிங் வந்து 25,000 வந்து 25,000 40,000 50,000 அந்த பட்ஜெட்ல தான் இருக்கு. நம்ம நிறைய வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ரெண்டல் வீடியோல இருப்போம். நம்ம ரெண்டல் வீடியோல வந்து ஏசி மாட்ட முடியாதுங்க. நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம TELE BRAND SHOPPINGல ஏழைகளின் உண்மையாலுமே ஏசி தாங்க. உங்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப விலை கம்மியான விலையில ஏசி மாதிரி உங்களுக்கு ஏசி மாதிரி உங்களுக்கு குளு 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 உங்க ரூம்ல உங்க வீடுல நல்லா சின்னசா வச்சுக்கோ. நம்ம பாத்தீங்கன்னா ஏர் கூலர் வந்து நிறைய மாடல்ஸ் இருக்கு. நம்ம வீடியோ இது பாருங்க, நல்லா ஜம்போ சைஸ் உங்களுக்கு.
ஆமாம், 6 வருஷம் இருக்கு.
ஆமா, 65 லிட்டர் உங்களுக்கு. ஆமா, 65 லிட்டர் உங்களுக்கு.
65 லிட்டர். ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 35 லிட்டர் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 35 லிட்டர்.
ஓ, இது 35 லிட்டர்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா 25 லிட்டர் உங்களுக்கு.
ஓகே, 25 லிட்டர்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா 15 லிட்டர் உங்களுக்கு. இதுல நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருக்கோம்.
ஓ, 5 லிட்டர் இருக்கு.
உங்க வீடுகளுக்கு தகுந்த மாதிரி உங்க ரூமுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து 15 லிட்டர்ல இருந்து 65 லிட்டர் வரைக்கும் நம்ம வந்து நம்ம மாடல்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எத்தனை லிட்டர் வேணுமோ நீங்க அத்தனை லிட்டர் நீங்க பை பண்ணிக்கலாங்க. இதுல வந்து நிறைய மாடல்ஸ் கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்கும் உங்க வாரண்டி கேரண்டியோட வந்துரும். இப்போ நம்ம சின்னதா வந்து பாருங்க ஒரு டெமோ பார்த்தலாம். இது வந்து உங்களுக்கு 25 லிட்டர் ஏர் கூலர் உங்களுக்கு. இந்த 25 லிட்டர் ஏர் கூலர்ல தண்ணி வந்து நம்ம இதுல ஃபில் பண்ணோம்னா உங்களுக்கு இந்த பேக் சைடுல பாருங்க, இந்த பேக் சைடுல அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கலாம் பாருங்க.
25.
அப்படியே பாருங்க, வீலோட இருக்கு பாருங்க, அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கலாம்.
ஓ, நல்லா வீலோட சூப்பராக கொடுத்துருக்கீங்க.
உங்களுக்கு வந்து பேக் சைடுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாட்டர் பாருங்க, இதுல ஃபில் பண்றோம்.
போகிறப்ப எடுத்து போட்டலாம். ஓகே.
நம்ம இதுல வாட்டர் ஃபில் பண்ண இதுல வந்து நம்ம வேலை வச்சுக்கிறது தண்ணி ஊத்திட்டே இருக்கோம். தண்ணி ஊத்த ஊத்த பாத்தீங்கன்னா நம்ம இதுல வந்து மெஷர்மெண்ட் காட்டும், அளவு காட்டும்.
ஓ, எவ்வளோ தண்ணி இருக்குன்னு.
ஆமா, எவ்வளவு தண்ணி இருக்கும். நம்ம இதுல வந்து ஒரு 80% அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். 80-90% அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். நம்ம தண்ணி நல்லா ஃபுல் பண்ணிட்டு நம்ம வந்து இதுல வந்து நம்ம ஆப்ஷன் கொடுத்துருப்போம். இங்க பாருங்க, ஃபங்க்ஷன் உங்களுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ கூல் ஆன் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து இந்த ஹனிகோம் பாருங்க, நம்ம கொடுத்துருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா இது அட்டை கிடையாது, நார்மல் அட்டை கிடையாதுங்க. அதே மாதிரி நம்ம அந்த வைக்கோல்ல இருக்கும். அந்த வைக்கோல்ல பாத்தீங்கன்னா தண்ணி ஈரப்பட ஈரப்பட ஸ்மெல் ஜாஸ்தி வரும்.
ஆமாம் ஆமாம், ஒரு மாதிரி.
வீட்டுல பயங்கரமா ஸ்மெல் வரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஹனிகோம் பேட் ஸ்மெல்லே வராது உங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி தண்ணி வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கலாம். இந்த ஹனிகோம் நல்லா ஈரமா உங்களுக்கு எல்லா சைடும், இந்த ரெண்டு சைடு, பேக் சைடு, இது எல்லா சைடு பாத்தீங்கன்னா ஹனிகோம் இருக்கு. இந்த ஹனிகோம் இருக்கும், நல்லா சில்லு சில்லு சில்லுன்னு இருக்கும். உங்களுக்கு குளு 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 குளுன்னு இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இது அந்த மாதிரி உங்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து 3 ஸ்பீட் கொடுத்துருப்பாங்க. இப்போ நார்மலா பாருங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இப்போ நம்ம வந்து யூஸ் பண்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் ஃபேன் மாதிரி தான் உங்களுக்கு பாருங்க.
ஓ, போட்டோன்னே நல்லா ஸ்பீடாக வருது.
நல்லா ஹை ஸ்பீடு. ஆமா, நல்லா ஸ்பீடா வருது. இதை வந்து நம்ம அப் அண்ட் லோ பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓகே. ஓ,
அப் அண்ட் லோ பண்ணிக்கலாம் உங்களுக்கு. காற்று வந்து மேலே வேணாலும் மேலே வரும் உங்களுக்கு, கீழே வேணாலும் கீழே பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
கீழே வேணாலும் கீழே வரும்.
அப் அண்ட் லோ பண்ணிக்கலாம். காற்று நல்லா உங்களுக்கு சில்லு சில்லுன்னு இருக்கும் உங்களுக்கு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாரண்டியோட வந்துடும்.
நல்லா கூலிங்காக இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹை ஸ்பீடுங்க. இதெல்லாம் வந்து இந்த ஜியோன் கம்பெனியோடதுங்க. ஜியோனுங்கிறது பிராண்டடு.
பிராண்டு
இந்த ஜியோன் கம்பெனி வந்து கிட்டத்தட்ட 5 வருஷமா நாங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
கொடுத்துட்ருக்கீங்க,
ஆமா, 5 வருஷமா சேல் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு கம்ப்ளைண்டா வந்து கிடையாது. நாங்க கிட்டத்தட்ட இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5000 ஏர் கூலர் சேல் பண்ணிருப்போங்க.
பண்ணியிருப்பீங்க, கரெக்டுங்களா?
ஆமா, 5000 ஏர் கூலர். இந்த ஏர் கூலர் தான் பாருங்க. இந்த ஜியோனுங்கிற கம்பெனி.
ஓகே, பிராண்டடு
இந்த ஏர் கூலர் வந்து நாங்க ஒரு 5000 ஏர் கூலர் சேல் பண்ணிருக்கோம். எங்களுக்கு கம்ப்ளைண்டே வந்தது கிடையாதுங்க. இந்த ஏர் கூலர் பொறுத்தளவு கம்ப்ளைண்டே வந்தது கிடையாது.
வந்தது கிடையாது.
அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான மாடல் உங்களுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்துடும், ஃபியூச்சர்ஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. எப்படி யூஸ் பண்ணலாங்கிற அந்த ஃபியூச்சர்ஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு, டோட்டலாக வந்துடும்.
எல்லாமே டீட்டெயில்டாக வந்துடுது, கரெக்டுங்களா?
இது வந்து 25 லிட்டரோடதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி டியூட்டி உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வீலோட வந்துடும். இந்த ஏர் கூலர் 35 லிட்டர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஐஸ் சேம்பர் கொடுத்துருக்காங்க. நம்ம ஐஸ் கட்டி இருக்கு பார்த்தீங்களா, நம்ம ஐஸ் கட்டி வந்து நம்ம போட்டுக்கலாம்.
ஓ, ஐஸ் கட்டியே போட்டுக்கலாம்.
ஐஸ் கட்டி போட்டுக்கலாம், தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, இது ஐஸ் கட்டி, ஐஸ் கியூப் இருக்குல்ல, ஐஸ் கியூப் போட்டுக்கலாம்.
சூப்பருங்க.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து வாட்டரும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, பேக்கில் வந்து இதில் வந்து வாட்டர் ஊற்றிக்கலாம், இதில் வாட்டர் ஊற்றிக்கலாம்.
வாட்டர் ஊற்றிக்கலாம், ஐஸ் கியூப் யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்க, ஐஸும் போட்டுக்கலாம், ஐஸ் கியூபும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 35 லிட்டர் உங்களுக்கு. இது வந்து 35 லிட்டர் உங்களுக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வீலோட வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 15 லிட்டர். இப்போ எங்களுக்கு வந்து சின்ன ஃபேமிலி தாங்க, எங்களுக்கு வந்து சின்ன ஃபேமிலிங்கிறனால சின்னது போதும்னா 15 லிட்டர் எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு நார்மலாக எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹனிகோம் பேடு தான் உங்களுக்கு, வைக்கோல் எதுவும் கிடையாது.
பேடு தான் கரெக்டுங்களா?
எல்லாமே தண்ணி வந்து நீங்கள் வந்து ஒரு 2 டேஸ்க்கு ஒரு தடவை நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம், வாட்டர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வாரண்டி வித் வாரண்டி கேரண்டியோட கொடுக்குறோங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில. கண்டிப்பா நம்ம வீடியோ எல்லாத்துக்கும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். வாங்க, இதுக்கு என்னென்ன ஃப்ரீங்கிறத பாத்திரலாம். இந்த ஏழைகளின் ஏர் கூலர் வாங்கும் போது இந்த ஸ்டாண்டிங் ஃபேனை ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்டாண்டிங் ஃபேன் வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த கேஸ் ஸ்டவ்வை ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த கேஸ் ஸ்டவ் வேண்டாம் சொன்னீங்கன்னா 12 லிட்டர் குக்கரை ஃப்ரீயா எடுத்துக்கலாம். குக்கரும் வேண்டாம் சொன்னீங்கன்னா மல்டி மேக்கர் ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இல்லைன்னா இதுவும் வேண்டாம்னா இந்த ஜூஸ் மேக்கரை ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இல்ல இதுவும் வேண்டாம்னா இந்த புல்லட் மிக்சரை ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க. மிக்சர் வேண்டாம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த சீலிங் ஃபேனை ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க. இதுவும் வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த டேபிள் ஃபேனை ஃப்ரீயா எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஏர் கூலர்ல பாத்தீங்கன்னா நிறைய மாடல் கொடுத்துருக்கோங்க. நம்ம வீடியோல சொன்ன மாதிரி 15 லிட்டர்ல இருந்து 65 வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏர் கூலர்ல நிறைய மாடல் நிறைய இது இருக்கு. உங்களுக்கு என்ன மாடல் வேணுங்கிறத ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.
ஸோ வீடியோட ஃபேனில் கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு டவர் ஃபேனாக இருக்கட்டும், அதே மாதிரி ஏழைகள் ஏசின்னு சொன்னார், இந்த ஏர் கூலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்காங்க. அது ஒன்று வாங்கினா ஏகப்பட்ட பொருள் ஃப்ரீ கிஃப்ட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Coimbatore Town Hall ல லொக்கேட்டாக இருக்கிற TELE BRAND SHOPPING அப்படிங்கிறதா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மெயினாக Address எக்ஸாக்டாக எந்த இடத்துல இருக்கணும்?
ப்ரோ, நம்ம கடையோட ஷாப்போட அட்ரஸ் வந்து Town Hall பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உக்கடம் போகிற வேலை வந்து ஓல்டு ராஜா தேட்டர் இருக்குது. அந்த ஓல்டு ராஜா தேட்டருக்கு ஆப்போசிட்டில் மூலம் போத்திரம் கிளினிக்கில் அங்கே அந்த ஃப்ளோரில் தான் நம்ம TELE BRAND SHOPPING லொக்கேட் ஆயிருக்கு.
first ஃப்ளோரில் இருக்குது கரெக்டுங்களா?
நம்ம லொக்கேஷன் ஷேர் பண்ணிடுவோம். நீங்கள் எதாக இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணிருங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான் விஷயம் கரெக்டாக. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்குது,
தமிழ்நாடு முழுவதும் எந்த ஊரில் இருந்தாலுமே டிரான்ஸ்போர்ட்டிங் மூலிமா உங்களுக்கு நாங்கள் 2 டேஸில் பார்சல் வந்து ரிசீவ் ஆயிரும் உங்களுக்கு.
ரிசீவ் ஆயிரும்.
ஆமாம்.
ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா வந்து டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தே பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கனாலும் உங்களுக்கு வேணுங்கிற ஃப்ரீ கிஃப்ட்டோட நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ அதில் இருக்கிற ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஃப்ரீ கிஃப்ட்டோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கு கொரியர் அனுப்பிச்சு விட்ருவாங்க. ஸோ இதுதான் ஸ்பெஷலான வீடியோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் கொரிஸ் இருந்தாலும் சரி, உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் சொல்ல நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is bye from Tata.